kuppa gounder theru mariamman கோவில் திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் குப்பா கவுண்டர் தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவையொட்டி காலை ஏழு மணி அளவில் ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோயில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல், காலை பதினொரு மணிக்கு அம்மனுக்கு கொடியேற்றுதல் விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவை ஒட்டி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நாளை ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சித்தி விநாயகர் கோவிலிருந்து பால்குடம் ஊர்வலமாக சென்று கோவிலை சென்று மாரியம்மனுக்கும் பூவாடைக்கரை அம்மனுக்கும் பால் அபிஷேகமும் நடைபெற உள்ளது. மேலும் ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடக்கிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் குப்பா கவுண்டர் தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்தி விநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் குப்பா கவுண்டர் தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்தி விநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் குப்பா கவுண்டர் தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது.
நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அளித்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அளித்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அளித்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால் குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது.
Dharmapuri டவுன் குப்பா கவுண்டர் தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து mariamman உக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து mariamman உக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து mariamman உக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அழைத்தல் நடைபெற்றது.
நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அளித்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. kuppa gounder theru ஸ்ரீ mariamman கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. Dharmapuri டவுன் kuppa gounder தெருவில் உள்ள ஸ்ரீ mariamman கோவிலில் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி துவங்கியது. விழாவை ஒட்டி காலை ஏழு மணிக்கு ஒகேனக்கல்லிலிருந்து தீர்த்தம் மற்றும் கரகம் அளித்தல் நடைபெற்றது. நேற்று நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் கோவில் வளாகத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு கங்கணம் கட்டுதல் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு கொடியேற்றல் நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று விழாவின் முக்கிய நாளாக இரண்டு மணிக்கு சித்திவிநாயகர் கோவிலிருந்து பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கடை வீதி, பெரியார் சிலை, ஔவையார் அரசு மேல்நிலைப்பள்ளி வழியாக எடுத்து வந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வந்து mariamman கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் தரிசனம் பெற்றனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற ஆறாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சியும் ஏழாம் தேதி மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.